அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நாகப்பட்டினம் அருகே சிக்கல் கிராமத்தில் அமைந்துள்ள சிங்காரவேலன் திருக்கோயில் தான். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. திருவாரூரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும் நாகப்பட்டினத்திலிருந்து மேற்கே 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது சிக்கல் நவநீதேஸ்வரர் திருக்கோயில். இதுதான் இந்த திருக்கோயிலோட மூலப்பெயர். அதில் சிங்காரவேலன் ஆலயம் அமைந்துள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 83வது தலம். மாமன்னன் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட 72 மாடக்கோவில்களில் இதுவும் ஒன்று. இக்கோவிலின் ராஜகோபுரம் சுமார் 80 அடி உயரத்தில் 7 நிலைகளை கொண்டது. இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இத்திருத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த கோவிலில் சிங்காரவேலன் தனி சந்நிதியிலும் கோமளவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ கோலவாமன பெருமாள் தனி கோவிலும் கொண்டு அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பு. குழந்தை வரம் அருள்பவராக வீற்றிருக்கிறார் இங்கு முருகப்பெருமான். அம்மைக்கும் அப்பருக்கும் நடுவில் வீற்றிருக்கிறார் முருகப்பெருமான். அதனால் இங்கு சிங்காரவேலன் குழந்தை வரம் அருள்பவராக இருக்கின்றார். இங்கே வந்து முருகனை வேண்டிக்கிட்டு போனால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். கந்தசஷ்டி திருநாளில் முதல் நாள் முருகன் இத்தல அம்மனிடம் வேல் வாங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் இங்குள்ள அம்மனுக்கு மேல் நடுங்கண்ணி என்று பெயர் ஏற்பட்டது. இங்குள்ள சிங்காரவேலன் வேல் வாங்கி வீர ஆவேசத்துடன் வரும்போது அவர் மேனியில் வியர்வை துளிகள் உண்டாவதை சஷ்டி காலத்தில் பார்க்கலாம். பக்தர்கள் அனைவரும் இது கண்டுள்ளனர் என்று கூறுகின்றனர். இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். விண்ணுலகத்தில் இருக்கும் காமதேனு பசு பஞ்ச காலத்தில் மாமிசம் தின்றுவிட்டது. இதனை அறிந்த சிவபெருமான் காமதேனு பசுவை புலியாக மாறும்படி சபித்து விட்டார். வருந்திய புலி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டது. மனமிறங்கிய சிவபெருமான் பூலோகத்தில் மல்லிகாரண்யம் என்ற திருத்தலத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை பூஜித்தால் சாபம் விளங்கும் என்று கூறிவிட்டார். சிவனின் அறிவுரைப்படி காமதேனு இத்திருத்தலம் வந்து குளம் அமைத்து நீராடிய பொழுது அதன் மடியில் இருந்த பால் பெருகி குளம் முழுவதும் பால் பொங்கிவிட்டது. இதனால் இந்த குளம் பார்க்குளம் என்றானது. தேங்கிய பார்க்குளத்திலிருந்து வெண்ணெய் திரண்டது. சிவனின் ஆணைப்படி வசிஷ்டர் இத்திருத்தலம் வந்து இந்த வெண்ணெய் மூலம் லிங்கம் அமைத்து வழிபாடு செய்தார். இதனால் இத்தல இறைவன் வெண்ணெய்நாதர் என்று அழைக்கப்படுகிறார். வழிபாடு முடிந்தவுடன் இந்த லிங்கத்தை பெயர்த்தெடுக்கும் பொழுது அது வராமல் சிக்கலை ஏற்படுத்தியதால் இத்திருத்தலம் சிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். சிக்கல் சிங்காரவேலனை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் நீங்கிவிடும். சிக்கல் சிங்காரவேலன் கோவில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை பிரம்மோற்சவ விழாவும், ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் கந்த சஷ்டி விழாவும், கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் திருக்கார்த்திகை விழாவும் மிக மிக சிறப்பானது. இந்த சிக்கல் சிங்காரவேலன் திருக்கோயில் அம்மனின் 64 சக்தி பீடங்களில் ஒன்று. இத்தலத்தில் அன்னை உமையவள் முருகப்பெருமானுக்கு சூரனை வதம் செய்ய சக்தி எனும் வேல் வழங்கியதால் வேல் நெடுங்கண்ணி என்று அழைக்கப்படுகின்றார். இந்த கோயிலோட தல பெருமை சொல்கிறேன். ஒரு முறை தேவர்கள் அசுரகுலத்தை சேர்ந்த மகாபலி சக்கரவர்த்தியால் ஏற்படும் கஷ்டங்கள் குறித்து பெருமாளிடம் முறையிட்டனர். இதற்காக திருமால் வாமன அவதாரம் எடுத்தபொழுது இத்தலம் வந்து சிவனை வழிபட்டு மகாபலியை அழிக்கும் ஆற்றல் பெற்றதாக வரலாறு உண்டு. எனவே இத்தல பெருமாள் கோலவாமன பெருமாள் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். அகத்தியர், விஸ்வாமித்திரர், நாரதர், முசுகுந்த சக்கரவர்த்தி ஆகியோர் இத்திருத்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்துள்ளனர். சிவன், பெருமாள், முருகன், அனுமன் என நால்வரும் இத்தலத்தில் அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பானது. அருணகிரிநாதர் சிக்கல் சிங்காரவேலனை குறித்து திருப்புகழில் பாடியுள்ளார். இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயில். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலை வந்து வழிபட்டு போங்க. எந்த சிக்கலாக இருந்தாலும், வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த சிக்கலாக இருந்தாலும், எந்த கஷ்டமாக இருந்தாலும், குழந்தை அருள், திருமண வரம், எந்த ஒரு ப்ராப்ளம் வாழ்க்கையில் இருந்தாலும் நம்ம இங்கே சிக்கல் சிங்காரவேலனை வந்து வழிபட்டு போனோன்னா நிச்சயம் நமக்கு அதுக்கு ஒரு வழி பிறக்கும். அதே போல் சிங்காரவேலனை தேவான்னு ஒரு பாட்டு பழைய படத்தில் வந்திருக்கும். அந்த பாட்டு முழுமையாக எடுக்கப்பட்டது இந்த கோவிலில் தாங்க. ஒரு கோயிலோட சிறப்பும் வரலாறும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கோயிலுக்கு போகணுன்னா அந்த கோயிலை போய் வழிபட்டு முழு பலனையும் நம்மளால் அடைய முடியும். எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் மனசார சாமியை வேண்டிக்கோங்க. நடக்குமா நடக்காதான்னு ரெண்டு மனசோட போய் வேண்டிக்கிட்டால் பலனும் ரெண்டாக தான் வரும். அதனால் முழு மனசோட கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய் நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயம் அது நடந்தே ஆகும். கடவுள் நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கறதில்ல, நம்மளோட உண்மையான பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. அதனால் முழு மனதார கடவுளை போய் நம்ம வேண்டிக்கிட்டு வரணும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் உள்ள எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்மளால் மற்றவங்களுக்கு எதுவும் செய்ய முடியலனா கூட அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கைக்கு உதவும். எல்லாம் நன்மைக்கே. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் கூட இருந்து துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.